எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒன்னு கொரிந்தியர் அதிகாரம் அஞ்சு. இது கொஞ்சம் ம் கடுமையான ஒரு அதிகாரம்னு சொல்லலாம். ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் கூட. சபையோட பரிசுத்தம், ஒழுக்கம் இத பத்தி அப்போஸ்தலன் பவுல் ரொம்ப தெளிவா சில விஷயங்களை சொல்றாரு. அது ஏன் இன்னைக்கும் நமக்கு முக்கியம்னு வாங்க ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம்.
சரி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி. யோசிச்சு பாருங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல இல்ல நாம வேலை செய்யற இடத்துல யாராவது ஒருத்தர் ரொம்ப பெரிய தப்பு செஞ்சுட்டா அந்த குரூப் என்ன பண்ணணும்? அதை கண்டுக்காம விட்டுறணுமா, இல்ல ஏ இது சரியில்லை அப்படின்னு சொல்லி திருத்தணுமா? ரொம்ப கஷ்டமான கேள்வி இல்லையா? இதே மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையில தான் கொரிந்து சபையும் மாட்டிக்கிட்டு இருந்துச்சு.
ஓகே, இந்த அதிகாரத்துல நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல அந்த சபையையே ஆட்டி பார்த்த ஒரு அதிர்ச்சியான விஷயம், அப்புறம் அதை விட ஷாக்கிங்கா இருந்த அவங்களோட தவறான பெருமை, அடுத்து பவுல் போட்ட ஒரு கடுமையான கட்டளை, அதுக்கு என்ன அர்த்தம், அதோட உண்மையான நோக்கம் என்னன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பவுல் யூஸ் பண்ற ஒரு பவர்ஃபுல்லான உதாரணம், கடைசியா இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய மூணே மூணு முக்கியமான பாடங்கள். வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா போலாம்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். சபையில ஒரு பெரிய அதிர்ச்சி. பவுல் பாருங்க, கொஞ்சம் கூட சுத்தி வளைக்கல. கொரிந்து சபையோட மையத்துல இருந்த ஒரு பெரிய பிரச்சனையை நேரா புடிச்சிட்டாரு. இது ஏதோ சின்ன சண்டை சச்சரவில்ல, ஒரு பெரிய ஷாக்.
பவுல் நேரடியா விஷயத்துக்கு வராரு. என்ன சொல்றாருன்னா, உங்க சபையில ஒருத்தன் அவனோட அப்பாவுடைய மனைவியோட, அதாவது அவனோட சித்தியோட தவறான உறவுல இருக்கான்னு ஊரே பேசுதுன்னு சொல்றாரு. இது ஏதோ ரகசியமா நடக்கல, எல்லாருக்கும் தெரிஞ்சு வெளிப்படையா நடந்துகிட்டு இருந்த ஒரு விஷயம்.
இந்த விஷயம் எவ்ளோ மோசம்னு பாருங்க. பவுல் என்ன சொல்றாருன்னா, இது புறஜாதிகள் மத்தியில கூட இல்லாத ஒரு பாவம்ங்கிறாரு. அதாவது அப்போ இருந்த ரோமர்கள், கிரேக்கர்கள் கூட இது ஒரு அசிங்கமான அருவருப்பான விஷயமா தான் பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது தேவனை வணங்குற ஒரு சபையில இது எப்படி நடக்கலாம்? இதுதான் பவுலை நிஜமாவே அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு.
சரி, அந்த பாவம் நடந்தது ஒரு பெரிய தப்பு, ஒத்துக்கலாம். ஆனா பவுலை பொறுத்த வரைக்கும் அதை விட ஒரு பெரிய தப்பு நடந்துச்சு. அது என்னன்னா, அந்த சபையோட ரியாக்ஷன். அவங்க அதுக்கு எப்படி பிரதிகிரி ஆட்டுறாங்கிறது தான் உண்மையான ஆபத்தை காட்டுச்சு. வாங்க அதை பத்தி அடுத்த பகுதியில பார்ப்போம், தவறான பெருமை.
இங்க பவுலோட வார்த்தைகள் கத்தி மாதிரி ரொம்ப ஷார்ப்பா இருக்கு. அவர் கேக்குறாரு, ஐயையோ இப்படி ஒரு பாவம் நடந்துருச்சேன்னு நீங்க அழுறதை விட்டுட்டு இத நினைச்சு பெருமைப்பட்டுட்டு இருக்கீங்களே. அவங்க உண்மையில துக்கப்பட்டிருக்கணும். ஆனா அவங்க என்ன நினைச்சாங்க தெரியுமா? ஒருவேளை பாருங்க, எங்க சபையில எவ்ளோ கிருபை இருக்கு, நாங்க யாரையும் ஜட்ஜ் பண்ண மாட்டோம்னு ஒரு தப்பான பெருமையில மிதந்துட்டு இருந்தாங்க. யோசிச்சு பாருங்க, ரெண்டுக்கும் எவ்ளோ பெரிய வித்தியாசம். அவங்க செஞ்சிருக்க வேண்டியது அந்த பாவத்துக்காக அழுது துக்கப்படுறது. ஆனா அவங்க செஞ்சது என்ன? பெருமைப்பட்டது. இந்த ஆட்டிடியூட் தான் ரொம்ப ஆபத்தானது. இப்போ இது அந்த ஒருத்தனோட பாவம் மட்டும் இல்ல, இது முழு சபையோட பிரச்சனையா மாறிடுச்சு.
சபையோட இந்த கேர்லெஸ்ஸான போக்க பார்த்ததும் பவுலுக்கு பொறுமை போயிடுச்சு. அவர் உடனே ஒரு அதிரடியான கட்டளையை போடுறாரு. அதை கேட்டா முதல்ல நமக்கு ஷாக்கா இருக்கும். ஆனா அது ரொம்ப அவசியமான ஒரு கட்டளை.
அது என்னன்னு பார்ப்போம்.
ஆமா, அந்த மனுஷனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கணும்னு சொல்றாரு. கேட்டோடனே பயமா இருக்குல்ல, சாத்தானுக்கா அப்படின்னா என்னன்னு தோணும். சிம்பிளா சொல்லணும்னா அவனை சபையை விட்டு வெளியே அனுப்பிடணும். சபைங்கிறது ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி. அந்த பாதுகாப்புல இருந்து அவனை வெளியே உலகத்துக்குள்ள அனுப்பிடணும். அப்பதான் அவன் செஞ்ச பாவத்தோட விளைவுகள் என்னன்னு அவனுக்கு புரியும். இதுதான் அதோட நோக்கம்.
பவுலோட கட்டளை ரொம்ப கடுமையா தெரியலாம். ஆனா இதோட நோக்கம் பழி வாங்குறதோ இல்ல வெறுப்போ கிடையாது. உண்மையில இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான அன்பு இருக்கு, ஒரு நல்ல நோக்கமும் இருக்கு. வாங்க, அந்த தண்டனையோட உண்மையான நோக்கம் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த தண்டனைக்கு ரெண்டே ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருந்துச்சு. ஒன்னு, அந்த தப்பு செஞ்ச மனுஷன் திருந்தணும். சபையை விட்டு வெளியே போனாதான் உலகத்துல கஷ்டப்படும் போது அச்சச்சோ நாம எவ்ளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு உணர்ந்து மனசு மாறி கடைசியில அவனோட ஆத்துமா காப்பாற்றப்படணும். இது முதல் காரணம். ரெண்டாவது, சபையே பாதுகாக்கப்படணும். சபைங்கிறதே பாவத்தை சரி பரவாயில்லன்னு சொல்ற இடமா மாறிடக்கூடாது இல்லையா?
ஓகே, அந்த மனுஷனை காப்பாத்தணும் சரி. ஆனா அதுக்காக முழு சபையையும் ஏன் இவ்ளோ பாதுகாக்கணும்? ஒருத்தன் செய்யற தப்பு எப்படி ஒரு பெரிய குரூப்பையே பாதிக்கும்? இத புரிய வைக்க பவுல் ஒரு சூப்பரான உதாரணம் சொல்றாரு. ஒரு துளி விஷம் மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான உதாரணம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பெரிய பாத்திரத்துல நிறைய மாவு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சோண்டு புளிச்ச மாவை போட்டா என்ன ஆகும்? கொஞ்ச நேரத்துல அந்த புளிப்பு மெதுவா பரவி மொத்த மாவையுமே புளிக்க வச்சிடும். பாவம் கூட அப்படிதான் என்கிறார் பவுல்.
இங்க புளித்த மாங்கிறது பாவத்துக்கான ஒரு சிம்பல். ஒரு சின்ன பாவத்தை நாம கண்டுக்காம விட்டா கூட அதை மெதுவா பரவி முழு சபையோட பரிசுத்தத்தையுமே கெடுத்துடும். ஒரு கரையா மாதிரி அரிச்சிடும். அதனால தான் பவுல் அந்த பழைய புளிச்ச மாவை, அதாவது பாவத்தை முழுசா எடுத்து வெளியே போடுங்கன்னு சொல்றாரு.
சரி, இவ்வளவு விஷயங்கள் பார்த்தாச்சு. இந்த அதிகாரத்திலிருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்ன? எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மூணு பாயிண்டா சுருக்கமா பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கடவுளோட கிருபை இருக்குங்கிறதுக்காக பாவத்தை நாம கண்டுக்காம விட்டுறக்கூடாது. ரெண்டாவது, சபையோட பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த புளிச்ச மாவு மாறி ஒரு சின்ன பாவம் கூட மொத்தத்தையும் கெடுத்துடும். மூணாவது, ரொம்ப முக்கியமானது, சபையில ஒருத்தரை திருத்துறோன்னா அது அவங்கள காயப்படுத்துறதுக்காக இல்ல, அவங்கள சரி செஞ்சு மீட்டு அவங்க ரட்சிக்கப்படணுங்கிற ஒரே நோக்கத்தோட தான் செய்யணும்.
அப்போ நாம என்னதான் செய்யணும்? சபையில ஒரு தப்பு நடக்குதுன்னா அமைதியா இருக்கக்கூடாது. அதே நேரம் கோவப்பட்டு வெறுப்போடையும் நடந்துக்க கூடாது. ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் வேணும். அன்போட, ஆனா அதே சமயம் தைரியமா அந்த பிரச்சனைய சரி செய்யணும். இதுதான் உண்மையான ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி.
கடைசியா பவுலோட இந்த வார்த்தைகளை நல்லா கேட்டுக்கோங்க. இதுதான் இந்த அதிகாரத்தோட இதயம். கிறிஸ்துவுக்குள்ள நாம எல்லாரும் ஒரு புது மாவு மாதிரி, புளிப்பே இல்லாத ஃப்ரெஷ்ஷான மாவு. அதனால நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, நம்ம சபையிலையும் சரி, அந்த பழைய புளிச்சு போன பாவத்தையெல்லாம் தூக்கி போட்டுட்டு பரிசுத்தமா வாழணும். வாங்க, இந்த ஒரு சிந்தனையோட இன்னைக்கு முடிப்போம்.